அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீள்? உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான வளங்களும் நலங்களும் வர வேண்டும் அப்படின்னு கன்னிராசிக்காரர்களுக்கு தினமும் வேள்விகள் தொடர்ந்து அடியேன் செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். அன்பு நேர்களே, இந்த பதிவில் கன்னிராசி சகோதர சகோதரிகள் பலவிதமான கேள்விகள் எழுப்பியிருந்தாலும் ஒரு முக்கியமான கேள்விகளுக்கு பதிலாக இந்த பதிவு என்ன அப்படின்னா, ஐயா, நாங்கள் கோவில் பல ஊர்களில் இருக்கிறது, பல இடங்களில் இருக்கிறது, பல தெய்வங்களை நாங்கள் வணங்கி வருகிறோம். இருந்தாலும் கன்னி ராசியில் பிறந்திருக்கிற நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்? அப்படி வழிபட்டு வந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் கிடைக்குமா? பணவரவு உருப்படுமா? அப்படின்னு இந்த விஷயங்களை கேள்வி நிறைய கேட்டிருக்காங்க. அப்போ அதற்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்கு. என்ன? கன்னி ராசியில் பிறந்திருக்கிற சகோதரிகள், சகோதரர்கள், மாணவ மாணவிகள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். புதனின் ஆதிக்கத்திலே இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பாக்கியங்களும் அந்த தன செல்வங்களும் கிடைப்பதற்காக இந்த ஆச்சாரியார் வேத விதிகளிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை சொல்லுகின்றேன். முருகன் வழிபாடு செய்யலாம், அம்மன் வழிபாடு செய்யலாம், குரு வழிபாடு செய்யலாம், இப்படி நவக்கிரகங்கள் வழிபாடெல்லாம் செய்யலான்னு பலவிதமான கருத்துக்கள் உங்களுக்கு தெரியும். நீங்களும் வேண்டின்னு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வையும் உச்சத்தையும் தருகின்ற ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. அது என்ன வழிபாட்டு முறை அப்படின்னா, நிச்சயமாக சொல்லுகின்றேன், காமதேனுவை நீங்கள் வழிபட வேண்டும். சொல்லுவாங்க இல்லையா, மனித தலையோடு இருக்கும் இல்லையா காமதேனு. இந்த காமதேனுவை நீங்கள் வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் கிடைப்பது உறுதி. நிச்சயமாக பூமி செல்வம், ஆபரண செல்வங்கள், குழந்தை செல்வங்கள் அத்தனையும் கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்கும் என்பது வேத விதி.
அப்போ கன்னிராசி சகோதர சகோதரிகள், உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலாக இந்த பதிலை தருகிறேன். காமதேனுவை நீங்கள் வழிபட வேண்டும். ஐயா, காமதேனு கோவிலை நான் எங்கே போய் வழிபடுறது அப்படின்னு பல நபர்கள் கேட்பீங்க. காமதேனு காமதேனுக்கென்று சிறப்பான கோவில்கள் காசியிலே இருக்கிறது, கயாவில் இருக்கிறது, ராமேஸ்வரத்தில் தனியாக இருக்கிறது. இது இல்லாமல் நீங்களாக ஒரு காமதேனுவின் உருவத்தை அல்லது படத்தை வாங்கி வீட்டிலே வைத்து வழிபடலாம். ஆனால் வீட்டில் வச்சு வழிபடுறதை விட கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் இன்னும் சிறப்பு. ஆனாலும் காமதேனுவை நீங்கள் வழிபடத் தொடங்கினால் கன்னிராசி சகோதர சகோதரிகளே, மாணவ மாணவிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் விருப்பங்கள் நிறைவேறும். எதிரி இருக்க மாட்டான். நிச்சயமாக கடனே இருக்காது. நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல தனவரவை தந்துவிடும் அந்த காமதேனு. இது வேத சூட்சும விதி. அதை தான் உங்களோட பகிர்கிறேன். நீங்கள் தானே கேள்வி கேட்குறீங்க, ஐயா நாங்கள் எதை வழிபட வேண்டும், வழிபட்டால் என்னுடைய வாழ்க்கையில வலம் வர வேண்டும் அப்படின்னு கேட்டதற்காகத்தான் இந்த பதிவு. அப்ப கன்னிராசி சகோதர சகோதரிகள் காமதேனுவை வழிபட வேண்டும். அப்ப காமதேனுவை எந்த கோவில்கள்ல எல்லாம் வைத்திருக்கிறார்களோ, உங்க ஊரில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலில் காமதேனுவின் சிலைகள் இருக்குதென்றால் நீங்கள் அங்கே சென்று வழிபடலாம், அல்லது காசிக்கு சென்று வழிபடலாம். அப்போ காமதேனு வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில வசந்தம் வருவது உறுதி, தனவரவு கிடைப்பதும் உறுதி. மனதிலே பலவிதமான குழப்பங்கள், உறவுகளிலே சில குழப்பங்கள், பிரிவினைகள்லாம் இருக்கும். அப்போ உங்களுக்கு இதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த காமதேனு வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தங்களும் பலவிதமான செல்வங்களும் நிச்சயமாக வரும் என்று இந்த நேரத்திலே ஆச்சாரியார் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். இதுபோல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் வருவதற்குண்டான முக்கியமான தகவல்களை என்னுடைய பதிவுகளில் தொடர்ந்து தருவேன். அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.